வணக்கம். உணவேமருந்து நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ilaneer. இந்த இளநீரில் வந்து கால்சியம் இரும்புச்சத்துலேருந்து ஆரம்பித்த சகலவிதமான நிறைய விட்டமின்கள், நிறைய தாது பொருட்கள்லாம் இதில் இருக்குது. இது அவ்வளோ ஆரோக்கியத்துக்கு, ஒரு கப்பு இதில் சொல்கிறேன், இந்த ஒரு கப்பில் அவ்வளோ இருக்குது சத்து. இது ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப பயன் தரக்கூடியது. முக்கியமாக இதனுடைய வழுக்கை இருக்குது இல்லையா, இந்த இளநீ வழுக்க பதம்பா, அந்த வழுக்கை வந்து அல்சரெல்லாம் குணப்படுத்தக்கூடியது. வாய் புண்ணு, வயிற்று புண்ணு எல்லாமே இந்த இளநீனால் நமக்கு வந்து ரொம்ப பயன். இதெல்லாம் சரியாக போயிடும் இந்த வாய் புண்ணு, வயிற்று புண்ணெல்லாம். இது அவ்வளோ நல்லது. இது வந்து இதில் இருக்கிற சத்து எல்லாத்தையும் நம்ம அடையணும்னாக்கா நம்ம நாட்டில் கிடைக்கிற அந்த இளநியை தயங்காமல் வாங்கி சாப்பிடலாம். ஏன்னா எல்லார் குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். நல்ல அறிவு வளர்ச்சி, புத்தி வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது இந்த ilaneer. அதனால் நீங்கள் தவிர்க்காதீங்க, இளநீரை நிறைய குடிக்க பழகிக்கோங்க. இது அவ்வளோ நல்லது. கிராமப்புறங்கள்லாம் தான் நிறைய கிடைக்கும். இது மாதிரி வெய்ய காலத்தில் டெய்லி சாப்பிடலாம், மற்ற நாட்களில் வேணுங்கிற போது சாப்பிட்டுக்கலாம். அதனால் இளநீயினால் நமக்கு ஒரு ஆரோக்கியத்தை நம்ம உண்டாக்கிப்போம். அது எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லது.